உண்மையில் வந்து இந்த தேர்தல் வந்து யாருக்கானது, யாருக்காக போடக்கூடிய ஓட்டு இது அப்படிங்கிற ஒரு தெளிவு ஒன்று நம்ம மக்களாகிய வாக்காளர்களே நமக்கு உண்மையிலேயே தேவை. எப்படி நாம் இதை புரிந்து கொள்ளணும், எப்படி இந்த தேர்தலை அணுகணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு நமக்கு பெரிய ஒரு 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 கிளாரிட்டி ஒன்று அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் கடந்த ஒரு மாதத்துக்கு மேலே நம்மகிட்ட நடந்த தமிழ்நாட்டில் நடந்த ஒரு முக்கியமான செய்திகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு என்டிஏ கூட்டணி அல்லது யூபிஏ கூட்டணி என்று இங்கே உருவாகவில்லை. இது இங்கே மிக தெளிவாக காங்கிரஸ் தலைமையில், திமுக தலைமையிலான கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ் இருக்கிறது, இந்த பக்கம் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜக இருக்கிறது என்ற ஒரு சூழ்நிலை தான் இங்கே உருவாகப்பட்டது. அப்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இரண்டு மாநில கட்சிகளும் இங்கே வந்து ஒரு டிரைவர் சீட்டில் உட்காந்து அவங்க தான் வண்டியை ஓட்டி கொண்டிருக்கிறாங்க. இந்த தேசிய கட்சிகள் அவங்களுடைய பின் சீட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் இவர்களுடைய ஒரு அத்தனை செயல்பாடுகளையும் இங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் தான் எடுத்து முன்னிலைப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறது. இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மாநிலத்தினுடைய சாதனைகளை தான் எடுத்து பேசி கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சிகள் மாநிலம் செய்ய வேண்டிய, மாநில முதல்வர் செய்ய வேண்டிய அல்லது மாநில அரசு செய்ய வேண்டிய பல்வேறு திட்டங்களை எப்படி அவர்களெல்லாம் செய்யாமல் போனார்கள் என்பதை பற்றி ஒரு விமர்சனமாகவே திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சிகளும் பேசிக்கொண்டே இருக்கின்றன. உண்மையிலே நீங்கள் இதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது மாநில அரசுக்கான தேர்தல் அல்ல, இது மத்திய அரசுக்கான தேர்தல், அதாவது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல். அப்போது நாம் ஒரு செய்தியை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இருந்து நாம் நாற்பது எம்பிக்களை, முப்பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று எம்பிக்களை நாம் தில்லிக்கு அனுப்ப போகிறோம், நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப போகிறோம். அப்போது நம்முடைய ஃபோக்கஸ் வந்து முழுசும் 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 என்னவா இருக்கணும், தில்லி சார்ந்த தேசிய அளவிலான ஒரு மிக முக்கியமான பிரச்சனைகளைத்தான் நாம் வந்து அணுகிறதுக்கான விஷயங்களாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் என்ன நடந்துருச்சுன்னா, கடந்த பதினஞ்சு இருபது நாளுக்கான பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இது பெரும்பாலும் மாநில உரிமைகள் சார்ந்த, மாநில பிரச்சனைகள் சார்ந்த, மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இஷ்யூஸ் சார்ந்த விஷயங்களை தான் எடுத்து மையப்படுத்தி பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு ஒரு இடத்துலையும் ஒவ்வொரு கட்சிகளும் இது மாதிரி எதிர்கட்சிகள் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களில் இப்படிப்பட்ட ஒரு பார்வை இருக்கிறது. இது மிக தெளிவாக மா இந்தந்த சாதனைகளை இந்த மத்திய அரசாங்கம் செய்திருக்கிறது, இந்தந்த சா மத்திய அரசாங்கத்தினால் இப்படிப்பட்ட வேதனைகள் தமிழகத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றன என்பதை பற்றிய மிக தெளிவான ஒரு புரிதலை மக்கள் மனத்தில் உருவாக்க வேண்டியதுதான் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுடைய நோக்கம் ஒன்று. இது தேசிய அளவிலான ஒரு தேர்தல் என்பதனால் அந்த பார்வை என்பது விரிந்த அளவில் தேசிய அளவில் இருக்க வேண்டும். ஒரு பெரிய சிக்கல் ஒன்று நீங்கள் பார்த்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று தமிழ்நாட்டு தேர்தல் நடந்த பொழுது அன்றைக்கு செல்வி ஜெயலலிதா அவருடைய அதிமுகவோடு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிக வந்து கூட்டணி அமைத்தது. அன்றைக்கு கூட்டணியில் வந்து வெற்றி பெற்றார்கள். அப்போ என்ன நடந்துருச்சுன்னா, தேர்தல் முடிஞ்ச பின்னாடி உடனடியாக நீங்கள் அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளாகவே வந்து திரு விஜயகாந்த் அவர்கள் என்ன நடக்க சொல்ல ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா, இந்த வெற்றி என்பது தங்களுடைய தேமுக தேமுதிகவினுடைய பங்களிப்பினால்தான் அதிமுகவுக்கே வெற்றி கிடைத்தது என்ற அளவில் அவர் பேச தொடங்கினார். அப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, இந்த வெற்றி என்பது யாருக்கானது, எதுக்கான கிடைத்தது, எதற்காக கிடைக்கப்பட்ட வெற்றி, இந்த மேண்டேட் யாருக்காக கொடுக்கப்பட்டது என்ற குழப்பம் ஏற்பட்டுவிடும். இப்போ அதே மாதிரியான குழப்பம் ஏற்பட்டதுனால தான் அன்னைக்கு நீங்கள் வந்து அதிமுகவோடு தேமுதிக கொண்டிருந்த உறவு வந்து முறிந்து போனது. அப்போது இன்னைக்கு நாம் வந்து மிக தெளிவாக தேசிய அளவிலும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகளான அதிமுகவும் திமுகவும் இன்றைக்கு இரண்டு பெரிய தேசிய கட்சிகளோடு இணைந்து வேலை செய்கின்றன. அப்போது இவர்கள் கொடுக்கக்கூடிய வெற்றி தோல்வி என்பது எப்படி அர்த்தமாகும்? இப்போ நீங்கள் மே மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பாஜக அரசாங்கம் மத்தியில் வருகிறது என்று வைத்துக்கொள்வோம். பாஜக என்ன சொல்லும்? இது வந்து பிரதமர் மோடியினுடைய ஒரு சாதனைகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம், அதுதான் மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று பாஜக சொல்லும். ஆனால் நீங்கள் அதிமுக என்ன சொல்லும்னா, இது வந்து அம்மா ஆட்சியினுடைய ஒரு பங்களிப்புக்காக கிடைத்த ஒரு வெற்றி இது அப்படின்னு அதிமுக கிளைம் பண்ணும். இந்த பக்கம் நீங்கள் வந்து காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது என்று வைத்துக்கொள்வோம். அப்போ என்ன சொல்லுவாங்க, இது வந்து மோடி அரசாங்கத்தின் மீதான மிக கடுமையான எதிர்ப்புணர்வு, அந்த ஆன்டி இன்கம்பன்சினால் தான் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய திமுக என்ன சொல்லும், இது வந்து எடப்பாடி அரசின் மீதான விமர்சனம், இது எடப்பாடி அரசாங்கத்தினுடைய தோல்வி இது, அதனால் தான் மக்கள் எங்களுக்கு வாக்களித்தார்கள் என்று இது ஒவ்வொருத்தரும் இந்த வெற்றியை ஒவ்வொரு விதமாக அர்த்தப்படுத்திக் கொள்ள தொடங்குவார்கள். அந்த ஒவ்வொரு விதமாக அர்த்தப்படுத்திக் கொள்ள தொடங்குவதற்கு என்ன பிரச்சனை வரும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்றால் இந்த கிளியர் மேண்டேட் என்ன, இந்த வாக்கு எதை தெரிவிக்கிறது, இந்த வாக்கினால் நாம் செய்ய வேண்டியது என்ன, யாருக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது, என்ன பலத்தை கொடுத்திருக்கிறது கொடுத்திருக்கிறது என்பதை பற்றிய ஒரு தெளிவின்மை. ஆனால் மக்களாகிய நாம் தான் மிக தெளிவாக வாக்களிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த குழப்பம் நாளை தொடர் தொடருமேயானால் இன்னைக்கு நாளைக்கு இந்த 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 மேண்டேட்டை எப்படி வந்து நாளைக்கு அரசியல் ரீதியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கேள்வி வரும்போது தேவையற்ற குழப்பங்களை தவிர்க்க வேண்டும் என்றால் நாம் மிக தெளிவாக இந்த ப பதிலை நம்முடைய விரல் நுனியின் மூலமாக மக்கள் வந்து நாம் மக்களாகிய நாம் இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதுதான் இன்னைக்கு இந்த இந்த தேர்தல் யாருக்கானது என்பதை பற்றிய ஒரு தெளிவை நாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு உருவாக்கி தர வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள்.
Hello testing. Hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்னா உன்னை கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale C E O has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.